Hello friends, welcome to Jeevanya's kitchen. Friends, இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப டேஸ்டியான தக்காளி ஊறுகாய் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த தக்காளி ஊறுகாய் பார்த்திங்கன்னா ரசம் சாதம், தயிர் சாதம், சாம்பார் சாதத்தோடு தொட்டுக்கிட்டு சாப்பிட்லாம். அது மட்டும் இல்லைங்க, ஒயிட் ரைஸோடு சேர்த்து பிசைஞ்சும் சாப்பிட்லாம். இட்லி, தோசை, சப்பாத்தி கூடையும் தொட்டுக்கலாம். ரொம்பவே அருமையான சுவையில் இருக்கும். என்னைக்காவது நம்ம ரொம்ப டயர்டாக இருக்கும், சமைக்க கஷ்டமாக இருக்குது அப்படின்னா இந்த ஒரு ஊறுகாய் இருந்தாலே போதுங்க. காலையில் பிரேக்ஃபாஸ்ட்லேருந்து நைட்டு டின்னர் வரைக்கும் எல்லாத்துக்குமே இதையே வச்சு சாப்பிட்லாம். ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். அது மட்டும் இல்லைங்க, இதை ஒரு ஆறு மாதம் வரைக்கும் நம்ம ஸ்டோர் பண்ணிக்கலாம், கெட்டும் போகாது. இது எப்படி செய்கிறதுங்கிறத பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ஜீவன்யாஸ் கிச்சனை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த ஊறுகாய் செய்ய நான் இன்றைக்கி ஒன்றரை கிலோ அளவுக்கு நல்லா பழுத்த தக்காளியை எடுத்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதில் கொஞ்சம் கூட ஈரம் இல்லாமல் ஒரு கிளாத் வச்சு நல்லா தொடச்சிட்டு எடுத்து வச்சுருக்கேன். முடிஞ்ச வரைக்கும் நல்லா நாட்டு தக்காளியை எடுத்துக்கோங்க, அது இன்னுமுமே சூப்பராக இருக்கும். இப்போது இதை கட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு தக்காளியை ரெண்டாக கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணதுக்கப்புறமா அதில் சென்டரில் காம்பு பகுதி இருக்குது இல்லைங்களா, அதையும் கட் பண்ணிவிடுங்க. இந்த காம்பு பகுதி இருந்தாலும் ஊறுகாய் சீக்கிரமாக கெட்டு போக வாய்ப்பு இருக்குது. அதனால் அதை கட் பண்ணி எடுத்துருங்க. கட் பண்ணி எடுத்ததுக்கப்புறமா இதை நம்ம குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கலாம். ரொம்ப பொடியாக நறுக்கணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. ஓரளவுக்கு ரஃப்பாக கட் பண்ணி எடுத்தாலே போதும். பாருங்கள், நான் எல்லா தக்காளியையும் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இது அப்படியே இருக்கட்டும். அடுத்ததாக பாருங்கள், நான் ரெண்டு லெமன் சைஸ் புளி எடுத்துகிட்டு இதை ஒரு அரை மணி நேரம் சுடுதண்ணியில் ஊற வச்சுட்டு அதை நல்லா திக்காக பேஸ்ட்டு மாதிரி கரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து நீங்கள் பேஸ்ட்டாக கரைச்சி தான் யூஸ் பண்ணணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. புளியை கரைக்காமல் அப்படியே கூட யூஸ் பண்ணிக்கலாம், அது உங்கள் விருப்பம். இதுவும் அப்படியே இருக்கட்டும். அடுத்ததாக ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சுட்டு அதில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கக்கூடிய தக்காளியை சேர்த்துக்கோங்க. கூடவே நம்ம கரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா புளி பேஸ்ட்டு, அதையும் சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக இதில் கால் கப் அளவுக்கு நல்லெண்ணெய் எடுத்து வச்சுருக்கேன், அதையும் இது கூட சேர்த்துக்கிறேன். ஊறுகானாலே நல்லெண்ணெய் தான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அடுத்ததாக இதில் கால் கப் அளவுக்கு கல்லுப்பு எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். நீங்கள் தூளுப்பு சேர்க்குறதா இருந்தால் கால் கப்புக்கு கொஞ்சம் கம்மியாக சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா இந்த மாதிரி கலந்து விடுங்க. ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷம் ஸ்டவ்வை ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு இதை நல்லா இந்த மாதிரி கலந்து கொடுங்க. தக்காளி வேக ஆரம்பிக்கட்டும், அது வரைக்கும் இதை நம்ம கலந்துக்கிட்டே இருக்கலாம். இதுக்கு முடிஞ்ச வரைக்கும் நல்லா ரெட் கலரில் இருக்கக்கூடிய தக்காளியை எடுத்துக்கோங்க. அப்போ தான் நமக்கு ஊறுகாய் நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும். பாருங்கள், ஒரு அஞ்சு நிமிஷம் போல் ஆயிருக்கு. தக்காளி எல்லாம் வேக ஆரம்பிச்சிருச்சு. அதில் இருந்த தண்ணி எல்லாமே நமக்கு வெளிவர ஆரம்பிச்சிருக்கு பாருங்கள். இந்த ஸ்டேஜ் வந்ததும் இதை மூடி போட்டுடலாம். மூடி போட்டுட்டு அந்த தக்காளியில் இருக்கக்கூடிய தண்ணி எல்லாம் முழுமையாக வெளிவர வரைக்கும் ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு வேக விட்டுருங்க.
பாருங்கள், எந்த அளவுக்கு தக்காளியிலேருந்து தண்ணி வெளியே வந்திருக்குன்னு. இதை நீங்கள் இடையில இடையில திறந்து அப்பப்போ இந்த மாதிரி கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. அப்போ தான் எல்லா தக்காளியும் ஒன்று போல் ஈவனாக வெந்து தண்ணி முழுமையாக நமக்கு வெளியில் வரும். இப்போது திரும்பவும் இதை மூடி போட்டுட்டு ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. ஏற்கனவே நான் சொன்னது போல் இடையில இடையில திறந்து கலந்து விடுங்க. தக்காளி நல்லா வெந்து வரட்டும். அதுக்குள்ளே ஊறுகாய் பொடி நம்ம ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சுட்டு அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் வெந்தயம், ஒரு டேபிள் ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஸ்டவ்வை லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு இதை நல்லா வறுத்துக்கோங்க. ரொம்ப கருக விட்டுறாதீங்க. கருகிடுச்சு அப்படின்னா ஊறுகாவில் கசப்புத்தன்மை வந்துடும். அதனால் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒன்று போல் செவந்து வர அளவுக்கு இதை வறுத்துக்கோங்க. பாருங்கள், நம்ம சேர்த்த வெந்தயம் நல்லா வறுபட்டு செவந்திருக்கு. கடுகும் முழுமையாக பொரிஞ்சு வந்திருக்கு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை வச்சுடுங்க. இது முழுமையாக ஆறுனதுக்கப்புறமா இதை ஒரு மிக்சர் ஜாரில் சேர்த்துட்டு நல்லா பவுடராக பொடிச்சு எடுத்துக்கோங்க. பாருங்கள், நல்லா பொடிச்சு எடுத்தாச்சு. எந்த அளவுக்கு நைஸாக பொடிக்க முடியுமோ அந்த அளவுக்கு நைஸாக பொடிச்சுக்கோங்க. இப்போ ஊறுகாய் பொடி ரெடியாக இருக்குது. இதுவும் ஒரு பக்கமாக இருக்கட்டும். அடுத்ததாக பாருங்கள், ஒரு பத்து நிமிஷம் போல் ஆயிருக்கு. தக்காளி நமக்கு வெந்து வந்திருக்கு. நம்ம சேர்த்த தண்ணி எல்லாம் ஓரளவுக்கு வத்திருச்சு பாருங்கள். பார்க்கும்போதே நமக்கு நல்லா டிஃப்ரென்ஸ் தெரியுது. தக்காளி நல்லா குழஞ்சி வந்திருக்கு. அதில் இருக்கக்கூடிய அந்த தோல் எல்லாம் பாருங்கள் நல்லா பிரிஞ்சிருக்கு. இந்த அளவுக்கு தக்காளியை முழுமையாக வேக விடுங்க. தக்காளி எல்லாமே முழுமையாக வெந்ததுக்கப்புறமா அதில் இருக்கக்கூடிய அந்த தண்ணியெல்லாம் நமக்கு வற்றணும். அதனால் இதை மூடி போட்டு ஸ்டவ்வை ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு இதை நல்லா வேக விடுங்க. இடையில இடையில திறந்து கலந்து விடுங்க. இல்லைனா அடியில் பிடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பாருங்கள், இப்போ ஒரு பத்து நிமிஷம் போல் ஆயிருக்கு. தக்காளியில் இருந்த தண்ணியெல்லாம் முழுமையாக வற்றிட்டு ஒரு தொக்கு பக்குவத்துக்கு வந்திருக்கு பாருங்கள். தக்காளி இருக்கிறதே தெரியல, நல்லா குழைவாக மசிஞ்சு வந்திருக்கு.
இப்போ இது கூட நம்ம அரைச்சி வச்சுருக்கிற ஊறுகாய் பொடியை சேர்த்துக்கலாம். கூடவே அரை கப் அளவுக்கு தனி மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு மிளகாய்த்தூள் சேர்க்க வேண்டாம்னு நினச்சிங்கன்னா இதுக்கு பதிலாக வரமிளகாயை நல்லா பவுடராக அரைச்சிட்டு அதை கூட சேர்த்துக்கலாம். அது இன்னுமுமே நல்லா ஃப்ளேவராகவும் நல்லா டேஸ்டியாகவும் இருக்கும்.
சேர்த்துட்டு இதை கொஞ்சம் கூட கட்டிகள் இல்லாமல் இதை நல்லா இந்த மாதிரி கரண்டியால் கலந்து கொடுங்க. பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. நல்லா ஒரு தொக்கு பக்குவத்திலே இருக்குது பாருங்கள். அந்த மிளகாய் தூளோட பச்சை வாசனையும் போயிடுச்சு. இப்போது ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுடுங்க. இது அப்படியே இருக்கட்டும். இப்போது இன்னொரு ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சுட்டு அதில் அரை கப் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. நல்லெண்ணெய் சூடானதும் இதில் ஒரு டீஸ்பூன் கடுகு சேர்த்து வெடிக்க விடுங்க. கடுகு நல்லா படபடன்னு வெடிச்சு வரும் இல்லைங்களா, அந்த ஸ்டேஜில் இது கூட ஒரு டீஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கோங்க. கூடவே அரை டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயமும் சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா பொரிய விடுங்க. சீரகம் கருகாத அளவுக்கு பார்த்துக்கோங்க. தாளிதம் நல்லா பொரிஞ்சதும் இது கூட ரெண்டு கட்டி அளவுக்கு பூண்டு எடுத்துட்டு தோல் உரிக்காமல் அப்படியே தட்டி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதையும் சேர்த்துக்கலாம். நீங்கள் பூண்டை தோல் உரிச்சிட்டு அப்புறம் கூட தட்டி யூஸ் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி அப்படியே தான் சேர்த்துருக்கேன். இது மெஷரிங் கப்புன்னு பார்த்தீங்கன்னா ஒரு அரை கப் அளவுக்கு இருக்குது. சேர்த்துட்டு ஸ்டவ் லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு அந்த பூண்டோட பச்சை வாசனை முழுமையாக போயிட்டு லைட்டாக செவக்கிற அளவுக்கு இதை வதக்கி விடுங்க.
பூண்டு லைட்டாக கலர் மாதிரி வந்ததும் இதை அப்படியே நம்ம ஊறுகாவோடு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு திரும்பவும் இதை நல்லா கலந்து கொடுங்க. எண்ணெய் கொஞ்சம் அதிகமாக தான் ஃப்ரெண்ட்ஸ் தேவைப்படும். அப்போ தான் இதை நம்ம ரொம்ப நாளைக்கு ஸ்டோர் பண்ணி வச்சு யூஸ் பண்ண முடியும். நீங்கள் எண்ணெய் கம்மியாக சேர்க்குறீங்க அப்படின்னா ஊறுகாய் நமக்கு சீக்கிரமாகவே கெட்டு போகும். அதனால் கொஞ்சம் தாராளமாகவே எண்ணெய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா இந்த மாதிரி கலந்து கொடுங்க. இதே மாதிரியே நம்ம சேனலில் நிறைய ஊறுகாய் ரெசிபிஸ் அப்லோடு பண்ணியிருக்கேன். அந்த வீடியோவோட லிங்க்ஸ் எல்லாம் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். தேவைப்படும் போது மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். பாருங்கள் எந்த அளவுக்கு நமக்கு நல்லா ஒரு மாதிரி க்ரீமியாக வந்திருக்கு பாருங்கள். இந்த அளவுக்கு இருக்கணும். இப்போது ஸ்டவ்வை லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு இதை ஒரு நாலுலேருந்து அஞ்சு நிமிஷத்துக்கு குக் பண்ணுங்கள். நமக்கு ஊறுகாவிலேருந்து எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வரணும். பாருங்கள், இதை அப்படியே வைங்க. அப்பப்போ இடையில கலந்து விடுங்க. பாருங்கள், ஒரு அஞ்சு நிமிஷம் போல் ஆயிருக்கு. நமக்கு ஊறுகாவிலேருந்து எண்ணெய் பிரிஞ்சிருக்கு பாருங்கள். அதே சமயம் மிக்ஸ் பண்ணும்போது கொஞ்சம் கூட கடாயில் ஒட்டாமல் வருது பாருங்கள். இதுதான் நமக்கு சரியான பக்குவம். இந்த ஸ்டேஜ் வந்ததுக்கு அப்புறமா நம்ம இதை ஸ்டவ்லேருந்து எடுத்துக்கலாம். இப்போ இதை ஒரு நைட்டு ஃபுல்லாக அப்படியே வச்சுடுங்க. இது கம்ப்ளீட்டாக ஆறட்டும். முழுமையாக ஆறுனதுக்கப்புறமா ஒரு ஏர்டைட்டான பாட்டிலில் போட்டு ஸ்டோர் பண்ணி ஃப்ரிட்ஜில் வைக்கிறீங்க அப்படின்னா ஆறு மாதம் ஆனாலும் கெடாது. நீங்கள் வெளியிலேயே வச்சு யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு மாதம் வரைக்கும் கூட நமக்கு கெட்டு போகாமல் இருக்கும். ரொம்பவே சிம்பிளான ஒரு ரெசிபி ஃப்ரெண்ட்ஸ், ரொம்பவே டேஸ்டியானதும் கூட. ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே யூஸ்ஃபுல்லாகவும் ரொம்ப ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஜீவன்யாஸ் கிச்சனை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் நான் போடுற வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன்ஸ் உடனுக்குடனே உங்களுக்கு வரும். Thank you.